அவ்வளோதான். பல பேர் பார்ப்பார்கள். தனியா பல பேர் பார்த்தாங்கன்னா, நம்ம எப்படி இருக்கிறோமோ அதுக்கேத்த மாரி தான் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. என்னை யாரும் தப்பா பார்க்கல. நான் இந்த மாரி ஃபோன்ல உன்ன திட்டுனேன் பாரு, அதனால அந்த அண்ணன் என்ன பார்த்துட்டு போனாரு. இதுக்கு முன்னாடி உக்காந்துருந்தாரு, அப்ப என்ன பார்க்கல. உன்ன திட்ட ஆரம்பிக்கும் போது என்ன இது பாட்டுக்கு செல்ல பார்த்துட்டு திட்டுதேன்னு அவங்க என்ன பார்த்துட்டு போனாங்க. சரியா? சுதா, மணியா போயிருங்க மரியாதையா. சரி, எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. ஹாய் ஹாய் ஆம். கேரளா ஹாய். காட்டுல என்ன போட்டிருக்காங்க? காட்டுல சோளம் தான் போட்டாங்க, எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். பேரு பேச முடிவு பண்ணிட்டாங்க தெரியும்ல? மே 11 சொன்னாலா ஃபோன் பண்ணி? ஷோ! அதெல்லாம் உன்ன மாரி சாக்கடைங்க தான் அப்படி யோசிப்பீங்க. நல்லவங்க யாரும் அப்படி யோசிக்க மாட்டாங்க தம்பி. சரியா? செலவு இல்ல. உனக்கெல்லாம் எதுவும் பவுன் செய்யற வேலைலாம் இல்லல்ல? பவுன்லாம் நீ செய்யறது கிடையாதுல்ல? வெறும் மொழி தானே வைக்கணும். பவுனு செய்யறதுன்னா கஷ்டம். கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ரெண்டு பேத்துக்கும் செய்யணும். அவனுக்கும் செய்யணும், இவனுக்கும் செய்யணும். ஒருத்தவங்களும் செஞ்சா பிரச்சனை கிடையாது. ரெண்டு பேத்துக்குமே பவுன் எடுக்கணும். என்ன பண்றதுன்னு தெரியல. ஊர் எங்க? செந்துறை. நாட்டுக்கட்டையா? சரி சரி. ஐடி கருவாச்சி. லே தினேஷ், செருப்பால அடிப்பேன்.
செய்யணுமா? அவங்க பசங்க, அத்தை எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு கேட்டதா சொல்லுமா? சரி சரி. ஹாய் மக்கா. என்ன மக்கா ஆளையே காணோம்? மெசேஜாவது போடுவீங்க, மெசேஜும் காணோம். மொழி வைக்கணுமா? சரி சரி. பஸ்ஸில் தான் போய்கிட்டு இருக்கேன். எங்க போற பாட்டி? பஸ்ஸில் போயிட்டு இருக்கவா கிழவா? உங்க பேரு ஜான்சியா? எங்க அக்கா பேரு ஜான்சி, என் பேர் சரண்யா. எந்த ஊருக்கு போறடி? எங்க அம்மா ஊருக்கு போயிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன்டா பரதேசி. இரவில் ஒரு நிலா. நானு. சரி சரி.